அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Samayalum Saathiyame. நாம இன்னைக்கு பார்க்க போகிறது இத்தாலியன் ரெசிபி pizza தான் பார்க்க போகிறோம். நான் 4 வெரைட்டி pizza உங்களுக்காக செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். மைதாக்கு 2 டீஸ்பூன் ஈஸ்ட் போட்டுக்கிறேன், ட்ரை ஈஸ்ட்டு. 2 டீஸ்பூன் சர்க்கரை, 1 கப் லேசான சூடான தண்ணி எடுத்திருக்கேன். மிதமான சூடாக இருந்தால் போதும், ரொம்ப சூடாக இருந்தால் ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகாது. நல்லா கரைச்சி விட்டுருங்க. ஈஸ்ட் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா பொங்கி வந்துருச்சு. நல்லா ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ஒரு பாத்திரம் எடுத்து 1/2 கிலோ மைதா போட்டிருக்கேன், 500 கிராம். அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. ஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்க ஈஸ்ட்டை இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா மாவு சேர்ந்து வர வரைக்கும் பிணைஞ்சுக்கோங்க. வேணுங்கிற அளவு மாவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து பராட்டா மாவு பதத்துக்கு நம்ம பிணைஞ்சிக்கலாம். மாவை ஒன்றா சேர்த்துட்டோம். நம்ம இப்போ கொஞ்சம் பிணைஞ்சிக்கலாம். இதே மாதிரி கொஞ்சம் நேரம் மாவை பிணைஞ்சிக்கோங்க. பிணைஞ்ச மாவை நான் 4 போர்ஷனாக பிரிச்சுக்கிறேன்.
நான் இதே மாதிரி 4 போர்ஷனாக பிரிச்சுக்கிட்டேன். இதில் கொஞ்சமாக ஆலிவ் ஆயில் ஊற்றுறேன். ஆலிவ் ஆயில் இருந்தால் ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி நார்மல் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு லைட்டாக இதே மாதிரி பரட்டி விட்டுட்டு வச்சுருங்க. ஒரு 2 மணி நேரம் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இது டபுள் ஆகுற வரைக்கும் மாவு அப்படியே இருக்கட்டும். ஒரு 2 ஹவர்ஸ் அப்படியே இருக்கணும். 300 கிராம் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். போன்லெஸ் சிக்கன். இதுக்குள்ள இன்க்ரீடியன்ட்ஸ்: இஞ்சி பூண்டு விழுது அரை டீஸ்பூன், பெப்பர் மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், இது வினிகர் 1 டீஸ்பூன், சோயா சாஸ் 1 டீஸ்பூன், இது வந்து ஓரிகானோ 1 டீஸ்பூன். தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். அதில் எடுத்து வச்சிருக்க உப்பு, ஓரிகானோ, மிளகுத்தூள், சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு விழுத சிக்கனில் போட்டுக்கிறேன். வினிகர், சோயா சாஸ், கலந்து வச்சிருக்க இந்த மசாலா இதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு மணி நேரமாவது மேரினேட் ஆகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து வினிகருக்கு பதிலாக லெமன் ஜூஸ் கூட ஊற்றிக்கலாம். நல்லா ஒட்டுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. எல்லா மசாலாவும் நல்லா சேர்ற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. பரட்டி விட்டுட்டு இதே மாதிரி மேரினேட் பண்ணி வச்சுருங்க. ஒரு 1 ஹவர் இப்படியே இருக்கட்டும். மினிமம் 1 ஹவர் இருக்கணும். மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் இருந்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது இப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். 1/2 கிலோ அளவு நான் தக்காளி எடுத்திருக்கேன். பின்னாடி இதே மாதிரி எல்லா தக்காளியும் ப்ளஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொதிக்கிற தண்ணியில் தக்காளியெல்லாம் போட்டுக்கலாம் தோல் எடுக்கிறதுக்கு.
காஞ்ச மிளகா 3 எடுத்திருக்கேன். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. இதே மாதிரி தோல் எடுக்க வருது. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எல்லாத்தையும் வெளியில எடுத்துக்கலாம். இதே மாதிரி தோல் உரிச்சிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் எல்லா தக்காளியும் போட்டுக்கலாம். வெந்த மிளகாவையும் இதில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் அதுக்கு 1/2 கிலோ தக்காளிக்கு ஒரே ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் வச்சு பேன் நல்லா சூடு வந்த பிறகு ஆலிவ் ஆயில் ஊற்றுறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு. ஆலிவ் ஆயில் இல்லைன்னா நார்மல் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடு வரட்டும். ஆயில் நல்லா சூடு வந்துருச்சு. 2 டீஸ்பூன் அளவு பொடியாக நறுக்கின பூண்டு போட்டுக்கிறேன். போட்டுட்டு கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். கொஞ்ச நேரம் வதக்கிட்டோம். 1 டீஸ்பூன் அளவு மிக்சடு ஹர்ப்ஸ் சேர்க்கிறேன். இதையும் போட்டு கொஞ்ச நேரம் லைட்டாக வதக்கிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்கிறேன். லைட்டாக சாட்டே பண்ணிட்டோம். இப்போ எடுத்து வச்சிருக்க தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. அடுப்பை இப்போ மெதுவாக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் உப்பு புளிப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நமக்கு சூப்பரான pizza சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து சேலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். பேன் வச்சிருக்கேன். ஆலிவ் ஆயில் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. சேலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். ஆயில் நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ இதை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா செவந்துருச்சு அந்த சைடு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நல்லா குக் ஆயிடுச்சு ஒரு சைடு.
நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு இந்த சைடும். இப்போ இதை எடுத்துக்கலாம். சிக்கன் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சாஸ் எடுத்து வச்சிருக்கேன். கொடமிளகா, இது வந்து கியூப் சீஸ் வந்து துருவி வச்சிருக்கேன். மஷ்ரூம் பெப்பர் சால்ட் போட்டு லைட்டாக சாட்டே பண்ணி வச்சுருக்கேன். Chilli flakes, chicken, olives, black olives தான் நான் எடுத்திருக்கேன். ஆனியன், இது வந்து ஃப்ரெஞ்சு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். பன்னீர் வந்து சால்ட் அண்ட் சில்லி பவுடர் போட்டு லைட்டாக சாட்டே பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மொசரல்லா சீஸ், இது வந்து ஸ்ப்ரெட் சீஸ் எடுத்திருக்கேன். நான் வெரைட்டி pizza செய்ய போகிறேன், அதனால நான் இவ்வளோ வெரைட்டி எடுத்திருக்கேன். இது வந்து மிக்சடு ஹெர்ப்ஸ் எடுத்திருக்கேன். 2 ஹவர்ஸ் ஆச்சு. இப்போ மாவு பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா டபுள் ஆயிடுச்சு. நான் 4 உருண்டையாக போட்டு வச்சுருந்தேன். மொதல் ஒன்று எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஒரு உருண்டை மாவு எடுத்து லைட்டாக பரட்டிக்கோங்க. ஒரு பிளேட் எடுத்து இதே மாதிரி தட்டிக்கலாம். ஈவனாக இதை தட்டி எடுத்துக்கிட்டோம். இந்த கார்னரை லைட்டாக இதே மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. பாருங்க, ஒரு ஃபோர்க் வச்சுட்டு இதே மாதிரி லைட்டாக போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் chicken pizza செய்ய போகிறேன். இதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க சாஸை மொதல் மேலே அப்ளை பண்ணிக்கலாம். சாஸ் தடவிட்டேன். லைட்டாக சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கணுங்கிறதுக்காக போடுறேன். உங்களுக்கு வேணான்னு சொன்னால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு க்யூப் சீஸ் போடுறேன். நெக்ஸ்ட்டு மொசரல்லா சீஸ் போட்டுக்கிறேன். நான் சீஸ் வந்து எப்போவுமே கொஞ்சம் 2-3 சீஸ் வெரைட்டியாக தான் போடுவேன், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸ்லைட் சீஸ் இருந்து அது கூட போடுவேன், அது இப்போதைக்கு என்கிட்ட இல்லை. நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த சிக்கன் வச்சுக்கலாம்.
ஆனியன் வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொடமிளகா வச்சுக்கிறேன். ஆலிவ்ஸ் வச்சுக்கிறேன். நான் பிளாக் ஆலிவ்ஸ் வச்சுருக்கேன். மேலே மறுபடியும் மொசரல்லா சீஸ் கொஞ்சம் போடுறேன். மிக்சடு ஹர்ப்ஸ் போட்டுக்கிறேன். இதுதான் இதுக்கு வந்து நல்ல வாசமாக இருக்கும், நல்லா இருக்கும். சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிறேன். நான் இன்னைக்கு பீஸா பேனில் தான் பீஸா செய்ய போகிறேன். இதை வந்து ஏற்கனவே ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பீஸா பேனில் எடுத்து வச்சுட்டேன். இப்போது மூடி போட்டுக்கலாம். 5 நிமிஷம் தான் செட் பண்ணியிருக்கேன். 5 நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும். ரெடி ஆகட்டும். சூப்பரான சிக்கன் pizza நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை கட் பண்ணிக்கலாம். ஓவன் இல்லாமல் அடுப்பில் செய்கிறதுக்கு கீழே ஒரு சட்டியில் உப்பு போட்டு வச்சுருக்கேன். உப்புவை போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரி ஒரு ஸ்டாண்டு போட்டுக்கோங்க. ரெடி பண்ண பீஸாவை இதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 1/4 மணி நேரம் இப்படியே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பஸ் பீஸாக்கு 2 உருண்டை இருக்குது. அதில் ஒன்று அப்படியே இருக்கட்டும். ஒன்றில் ஹாஃபாக எடுத்துக்கிறேன். இதை மொதல் தட்டிக்கலாம். இந்த அளவு போதும். பீஸா பேன்லேயே நான் தட்டிக்கிறேன். ஓரளவு சின்னதாக இருந்தால் போதும். இது நடுவில் வைக்கிறதுக்கு தான். இந்த டோவை ரெண்டே ரெண்டு நிமிஷம் பேக் பண்ணிக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்துக்கலாம். இன்னொரு ஒரு பெரிய டோ எடுத்து ஃபுல்லாக தட்டிக்கலாம். இதே தட்டிட்டு கார்னரை இதே மாதிரி லைட்டாக இப்படி பண்ணிக்கோங்க, சீஸ் வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக. ஸ்ப்ரெட் சீஸ் இருக்கும், அதை இதில் போட்டுக்கலாம். ஸ்ப்ரெட் சீஸ் எடுத்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டோம். க்யூப் சீஸ் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வேக வச்ச டோவை எடுத்து இதே மாதிரி நடுவில் வச்சுடுங்க. வச்சுட்டு இந்த கார்னரை இதே மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. கார்னர் க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ மேலே சாஸ் போட்டுக்கலாம்.
Chilli flakes. இதுக்கு வந்து நான் பன்னீர் வச்சுருக்கேன். பன்னீர், சிக்கன், வெஜ் எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் இதுக்கு வந்து பன்னீர் வைக்கிறேன். குடமிளகா வச்சுக்கலாம். ஆனியன், நம்ம விருப்பம் தான், நம்ம எது வேண்டாலும் வச்சுக்கலாம், எந்த காய்கறி வேண்டாலும். ஃப்ரைஸ் கொஞ்சம் வச்சுக்கிறேன், ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ். ஆலிவ்ஸ், சீஸ் போட்டுக்கிறேன். ஹர்ப்ஸ் தூவிக்கலாம். Chilli flakes.
5 நிமிஷம் இதை பேக் பண்ணிக்கலாம்.
பீஸா ஆயிடுச்சு. Cheese burst pizza நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இதை இப்போ பீசஸ் போட்டுக்கலாம். எல்லா டாப்பிங்ஸும் போட்டாச்சு. மஷ்ரூம் பீஸாக்கு இப்போ மஷ்ரூம் வைக்கிறேன். மஷ்ரூம் வச்சாச்சு. இப்போ சீஸ் போட்டுக்கலாம். மஷ்ரூம் பீஸாவை 5 நிமிஷம் பேக் பண்ணிக்கலாம். பன்னீர் பீஸாக்கு பன்னீர் வச்சுக்கலாம். பன்னீர் pizza, ஸோ நிறையா பன்னீர் வச்சுருக்கேன்.
சூப்பரான 4 variety pizza வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து ஒரு க்ரஷர் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.